என் செல்ல குழந்தையே, உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைத்த இவர்கள், இந்த கொடூர மனம் கொண்ட மனிதர்கள் இப்பொழுது இந்த வராகி என்னுடைய கட்டுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாயானவள் இவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறேன் என்பதனை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் கட்டுக்குள் இருக்கின்றவர்களை எப்படி நீ அடையாளம் கண்டு கொள்வது என்பதனையும் அம்மா உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு காண்பித்து கொடுத்த பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருந்த சில மனிதர்களை நீ அடையாளம் காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் இதற்காகத்தானே இத்தனை கஷ்டப்பட்டோம், இவர்கள் இத்தனையையும் கெடுத்திருக்கிறார்களே என்று சொல்லி என் பிள்ளை ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு உனக்கு அத்தனை கெடுதல்களை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் கெடுதல்களை செய்ய நினைத்தால் மட்டும் பரவாயில்லையே, உன் வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்றல்லவா நினைத்தார்கள். இந்த வாழ்க்கையில் எக்காலத்திலும் நீ எந்த ஒரு சந்தோஷத்தையும் பெற்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனத்தோடு இருந்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் இவர்கள் ஒரு முக்கிய காரணம். அவமானப்படுத்த வேண்டும், மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்பது மட்டும் இவர்களின் நோக்கம் அல்ல. இவர்களின் நோக்கம் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பது. உன் துணையோடு நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று. இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் என் பிள்ளை ஏற்கனவே உனக்கும் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் அத்தனை பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஏதோ வெளியில் சந்தோஷமாக இருப்பது போலவும் இல்லத்திற்குள் ஆயிரம் பிரச்சனைகளோடும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னாலே இதை சமாளிக்க முடியாமல் இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை எப்படி உன்னால் சமாளித்து விட முடியும்? நிச்சயமாக என் பிள்ளையினால் அது முடியாது. என் குழந்தை அதை எப்படி சமாளிக்க முடியும் என்று தெரியாமல் வேதனையின் உச்சத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இவர்கள் செய்ததன் பலன் என்னுடைய கட்டுக்குள் இன்று இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் செய்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இனி ஒருபோதும் இவர்கள் என்னிடமிருந்து தப்பித்துவிட முடியாது. நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள், நான் இந்த வாழ்க்கையில் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே இவர்கள் மிகவும் ஏளனமாக எண்ணிவிட்டார்கள். தெய்வத்தின் துணையை இவர்கள் பெரிதாக நினைக்கவில்லை. தெய்வம் என்ற ஒன்று இருப்பதையே இவர்கள் மதிக்கவில்லை. ஆனால் எப்பொழுதும் பார், கோவிலில் நின்று கொண்டிருப்பார்கள். தெய்வங்களை வணங்குவது போல நின்று கொண்டிருப்பார்கள். ஆனால் தெய்வத்தின் மீது ஒரு துளி அளவு கூட இவர்களுக்கு பயமில்லை என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இந்த நேரம், இந்த காலகட்டம், இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற இந்த முக்கியமான செய்தியினை நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாக உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுகின்ற இந்த மனிதர்களை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமுமே எப்படியாவது உனக்கு கெடுதலை நினைக்க வேண்டும் என்பதாக மட்டும்தான் இருக்கின்றது. உன்னுடைய சந்தோஷத்தை அழித்து உன்னை வாழ்க்கையில் வெளியே தலை காட்ட விடாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் முக்கிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது என் கட்டுக்குள் இருக்கின்ற இவர்களுக்கு என்ன அடையாளம் தெரியும் என்றும் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, இவர்களை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஆரம்பத்தில் உன் தாயானவள் நான் நினைக்கவில்லை. ஆனால் இவர்களின் பாவங்கள் எல்லை மீறி செல்லும் பொழுது, இவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஓரளவிற்கு மீறி நிற்கும் பொழுது அதை நம்மால் நிச்சயமாக இல்லை என்று மறுக்க முடியாதல்லவா? அதனால் அதற்கு பலன் அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் அல்லவா? இதற்கு மேலும் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கவோ அல்லது அவர்களை விட்டுவிடவோ நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. இனி இவர்கள் வாழ்க்கையில் நாம் கொடுக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமான விஷயங்களாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் நாம் கொடுக்கப் போகின்ற ஒவ்வொரு நேரமும் இனிமேல் நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்கும். வாழ்க்கை என்றால் என்ன, நாம் செய்த தவறுக்கு பலன் என்ன என்று அந்த அதிசயத்தை காண்பார்கள். என் பிள்ளையே, வருத்தப்படாதே, எதற்கும் வேதனைப்படாதே. இவர்கள் உன்னிடத்தில் இனிமேல் பேசும் பொழுது நிச்சயமாக இவர்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தடுமாற்றம் அடையும். என் பிள்ளை, அதை வைத்தே நீ தெரிந்து கொள்ளலாம். முன்பெல்லாம் இவர்கள் இப்படி பேசியது இல்லையே, இப்பொழுது இவர்கள் தடுமாறுகின்றார்களே எதற்காக என்று நீ நிச்சயமாக யோசிப்பாய். அப்படி ஒரு யோசனை உனக்குள் வரப்போகின்ற நேரம் அவர்களையும் அடையாளம் கண்டு கொண்டு அதன் பிறகு இவர்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற பல விஷயங்களை நீ புரிந்து கொள்வாய்.
இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடந்தது, எப்பேற்பட்டதையெல்லாம் இவர்கள் செய்தார்கள், எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கொடுத்தார்கள், என்னென்ன விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகள் நடந்தது, இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் என்ன பாதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வராகி இவர்களை என் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்ட பிறகு நான் நினைத்தது எல்லாம் ஒன்றுதான். என்னவெல்லாம் இவர்கள் உனக்கு செய்ய நினைத்தார்களோ அதையெல்லாம் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும். ஆனால் அப்படி நாம் செய்யும் பொழுது எக்காரணத்தினாலும் அது அவர்களின் குடும்பத்தினை இருக்கின்ற மற்றவர்களை பாதிப்பதாக இருக்கக்கூடாது. இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கு மற்றவர்களுக்கு தண்டனை கொடுப்பது எந்த நியாயமும் கிடையாது. அவர்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டால் அவர்களுக்கும் தண்டனை கிடையாது. ஆனால் அவர்களின் மனநிலை அவர்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகளை ஒருபோதும் இல்லை என்று மறுப்பதற்கில்லை. எல்லாவற்றையுமே அவர்கள் தன் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய சாதனைகளாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களை முதலில் தெய்வம் ஒரு நாளும் ஏறெடுத்து என்னவென்று பார்க்காது. தெய்வம் ஒரு நாளும் இவர்களிடத்தில் என்ன வேண்டும் என்று கேட்காது. இவர்கள் கேட்கின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே தெய்வம் செய்தும் கொடுக்காது. அப்பேற்பட்ட இந்த நிலை இவர்கள் வாழ்க்கையில் கொடுப்பது என்னவென்று நிச்சயமாக இவர்கள் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இது நாள் வரையிலும் கடந்துவிட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நடந்து முடிந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்கு அவர்கள் உனக்கு செய்ய நினைத்த விஷயமாக இருக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். சர்வ நிச்சயமாக அவர்கள் செய்ய நினைத்தது எல்லாம் நமக்கு நடக்கின்றதே என்று அவர்களின் மனசாட்சி அவர்களுக்கு சொல்லிவிடும் அல்லவா? வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கே அது திரும்பும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு புரிந்துவிடும் அல்லவா? இனியும் உன் பக்கம் வரக்கூடாது என்பதனை நிச்சயமாக அவர்கள் எதிர்கொள்வார்கள். உன்னோடு இருந்துவிடக்கூடாது, எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். நாம் செய்வது எல்லாம் எப்படி நமக்கே நடக்கின்றது, இது என்ன மாயஜாலம் என்று அவர்கள் யோசிக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அவர்கள் செய்கின்ற கர்ம வினைகள் அவர்களையே தாக்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு தண்டனையும் இனிமேல் அவர்களை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிட முடியாதபடி ஓட்டமெடுக்கச் செய்யும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உன்னோடு இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே.
எப்பேற்பட்ட தீய சக்தியாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். எப்பேற்பட்ட தீய மனிதர்களாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக நல்லதொரு மனநிலையை கொண்டு வந்து கொடுக்க போகின்றோம். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை நாம் மீட்டு கொடுக்க போகின்றோம். நல்லதையெல்லாம் நினைவாக்க என் பிள்ளை உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் இந்த தாயானவள் நான் கொடுக்க போகின்றேன். கவலைப்படாமல் இரு. அவர்களுக்கு நிச்சயமாக என்னுடைய கைகளினால் தண்டனை உண்டு. என் கட்டுக்குள் இருக்கின்ற இவர்கள் இனி ஒரு நாளும் இந்த கட்டிலிருந்து வெளியே வந்துவிட முடியாது. நல்லது நடப்பது போல அவர்களுக்கு தோன்றி இருக்கலாம். ஆனால் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொன்றும் அவர்களை வாழ்க்கையில் வீழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.